அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரிகள் அப்படிங்கிற effective micro organism. Effective micro organism, அதாவது முதல் எழுத்து தான் இஎம். இந்த இஎம்ங்கிறது வந்து தயாரிக்கிறது எப்படி? ஒரு பக்கம் நமக்கு கடைகளில் விற்கும் ஒரு பாட்டில் ஒரு லிட்டரு தாய் திரவம் கிடைக்கும். அந்த தாய் திரவத்தை நம்ம என்ன செய்யலாம்னா, பதி ஒரு மூடி உள்ள ஒரு ட்ரம்மில் பதினேழு லிட்டரு தண்ணீர், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, பதினேழு ரெண்டு பத்தொம்போது, இந்த ஒரு லிட்டரை உள்ளே ஊற்றி டைட்டாக மூடி நிழலான இடத்துல வச்சிடலாம். அப்படி வச்சிட்டோம்னா மொதல் மூணு நாளைக்கு திறக்கக்கூடாதுங்க. அடுத்த நாலு நாளைக்கு மூடிய ஒரு இடம் திறந்து மூடிடுறோம். சும்மா திறந்து அப்படியே மூடிடுறோம். ஏழு நாலு நாள், மொதல் மூணு நாள் டைட்டாக மூடி வச்சுருக்கோம், நாலு நாள் திறக்கிறோம். ஏழாவது நாள் இந்த திரவத்தை இருபது லிட்டர் திரவம் நம்மகிட்ட இருக்கும், இதை பயன்படுத்தலாம். இது ஒரு வகை. ரெண்டாவது வகை தயாரிப்பு, மூணு மஞ்சள் நிறமுள்ள பழம், மூணு கிலோ வாழைப்பழம், எந்த வாழைப்பழம்னாலும் நல்லா கனிஞ்சது மூணு கிலோ. பப்பாளி பழம் நல்லா பழுத்தது, தோலை சீவிட்டு பழம். பூசணி, மஞ்சள் பூசணி இருக்கு இல்லைங்களா, தோலை சீவிட்டு மூணு கிலோ. இது எல்லாத்தையும் மிக்சியில் அடித்தா ஒம்பது லிட்டர் கிடைக்குமா? மூணு கிலோ நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம், பன்னெண்டாச்சா? இது கூட பதிமூணு லிட்டர் தண்ணி சேர்க்குறோம், இருபத்தஞ்சாச்சா? இப்போ நம்ம தண்ணி கேன் இருக்கு இல்லைங்களா, அது இருபத்தஞ்சு லிட்டர் தானே, அதுலேயே நம்ம த ஊற்றி வைக்கலாம். டைட்டாக மூடி போட்டு வச்சிடலாம், நிழலான இடத்துல வச்சிடலாம். ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை மூடியை திறந்து அப்படியே மூடிடலாம். அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, இருபத்தஞ்சு நாளில் ரெடி ஆகிடும். அஞ்சு தடவை இருபத்தஞ்சு நாள் ரெடி ஆகிடும். இதுவும் பழக்கரைசல் அப்படின்னு சொல்லக்கூடிய பழ ஈயம் கரைசல். எப்படி கொடுக்கணும், எந்த பயிருக்கும்? நம்ம மொதல் வந்து பாட்டிலேருந்து தயாரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட செறிவு அதிகம். பத்து லிட்ரு தண்ணிக்கு இரநூறு மில்லி கலந்து பயிர்களில் தெளிக்கலாம். அதே நேரம் பழங்கள்லேருந்து தயாரித்தா பத்து லிட்டருக்கு அரை லிட்ரு கலந்து தெளிக்கணும். தரைவழி கொடுக்கணும்னா இரநூறு லிட்டரு தண்ணியில் கடைகளில் இருந்து பாட்டிலில் வாங்கின தாய் திரவத்திலேருந்து தயாரிக்கப்பட்டதுன்னா அதுலேருந்து குறைந்தபட்சம் ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் எடுத்து இதில் கலந்து கீழே கொடுக்கணும். அதே நேரம் பழங்கள்லேருந்து தயாரித்ததுன்னா இரநூறு லிட்டருக்கு அஞ்சு லிட்டரு கலந்து தரைவழியில் கொடுக்கணும். நம்ம வீட்டு தோட்டம் தொட்டிகளில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் எதுவாக இருந்தாலும் நம்ம பத்து லிட்டரு தண்ணிக்கு அல்லது இருபது லிட்டரு தண்ணிக்கு முந்நூறு மில்லி கலந்து அதை ஒவ்வொரு தொட்டிக்கும் பிரித்து ஊற்றி விடலாம். நம்ம பழங்கள்லேருந்து தயார் பண்ண பழ ஈயம் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் அளவோ அல்லது ரெண்டு ரெட்டிப்பு மடங்காக நம்மளால் கொடுக்க முடியும்னா அப்படி கூட கொடுக்கலாம். தெளிக்கிறதும் தரைவழி கொடுக்கறதும் ரொம்ப முக்கியம் ஈயம் கரைசல். இந்த ஈயம் கரைசலை எப்போ தெளிக்கலாம், எப்போ தெளித்தா நல்லது? காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரலும் தெளிக்க வேணாம். அப்போ தான் பயிர்கள் உணவு தயாரிக்கிற நேரம், அந்த டைம் வேண்டாம். அதுக்கு முன்னாடி தெளிக்கலாம், ஒம்போதரை மணிக்கு முன்னாடி தெளிக்கலாம், அதிகாலையிலேருந்து அப்படி தெளிக்கலாம், அல்லது பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தெளிக்கலாம். தெளித்தா நல்லது. இந்த ஈயம் கரைசலை தனியாகவும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறை தரைவழியும் கொடுத்து தெளிச்சும் பயன்படுத்தலாம். இது தனி, அல்லது ஏழு நாளைக்கு ஒரு முறை. இது கூட மீனமிலமோ அல்லது ஜீவாமிர்தமோ கலந்து தரையில் கொடுக்கலாம், தெளிக்கலாம். இது ரொம்பவும் முக்கியமான பொருள். மாமர சாகுபடி இருக்குல்ல, மாம்பழ சாகுபடி, எந்த விதமான பழ மரங்கள்லையும் பூக்கள்லையும் காய்கறி பயிர்கள்லையும் இந்த ஈயம் கரைசல் கொடுக்க கொடுக்க என்னாகும், இலைகளோட இப்படி சுருங்கி இருக்க இலை விரிஞ்சு குடைக்கும். அப்போ அதில் ஒளிச்சேர்க்கை அதிகம் நடக்கும். ஒளிச்சேர்க்கை நடக்கிறப்ப உணவு தயாரிக்கிறது அதிகமாகும், பழங்கள் பெருசாகும், பழங்கள் நல்ல வாளிப்பாக வரும், நமக்கு அதிகமான விளைச்சல் கிடைக்கும். இதுதான் அதோட முக்கியத்துவம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.